சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 48, 49 ஆகிய ரெண்டு ஸ்லோகங்களை இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இது 2 in 1 episode. அது எப்படிப்பா 2 in 1னா, 48வது ஸ்லோகத்தின் தொடர்ச்சியாகவே 49வது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அதனால இதை ரெண்டு எபிசோடா தனிச்சு பார்த்தோம்னா அர்த்தம் புரிய முடியாதுங்கிறதுனால ஒரே எபிசோட்ல பார்த்து விடுகிறோம். 48, 49 ஆகிய இரண்டு ஸ்லோகங்கள். இப்ப காட்சி என்னன்னா, பழையபடி சீதை ஹனுமானுடைய சுந்தரகாண்ட சாகசங்களை ராமனிடம் சொல்ல தொடங்குகிறாள். அப்ப சொல்றா, ஹனுமான் என்னமோ சொன்னா, ஏதோ என்னுடைய கற்பின் பெருமை, எங்க ஜனகராஜா அவருடைய வம்சத்தின் பெருமை, உங்களையே நினைச்சிட்டு இருந்தேன் அந்த நினைவின் பெருமைன்னு. ஆனா சீத்தை சொல்றா, எனக்கு என்ன பெருமையோ தெரியாது, எல்லாம் ஹனுமானுடைய சாமர்த்தியமா இருக்கலாம், அல்லது ராமபிரானே உங்களுடைய அனுகிரகமா இருக்கலாம், எப்படியோ அந்த நெருப்புல இருந்து நான் தப்பிச்சேன், அந்த நெருப்பு எப்படி இருந்தது தெரியுமோ அப்படின்னாலும் சீத்தை. இந்த ஒரு காமிக் சென்ஸ், ஹியூமரஸ் சென்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பயம் கலந்த ஒரு நகைச்சுவையோடு சீத்தை சொன்னாலாம், உங்களுக்கு தெரியாது, இருந்தவளுக்கு தான் தெரியும், என் இடம் ஏதோ எரியலைன்னு ஹனுமான் அசால்ட்டா சொல்லிட்டான், அந்த நெருப்பு எப்படி இருந்தது தெரியுமோ அப்படின்னாலாம் சீத்தை. எப்படி இருந்தது சொல்லுன்னு நான் ராமபிரான். அப்போ சீத்தை விளக்குகிறாள். 48வது ஸ்லோகத்தை முதல்ல சேவிக்கிறேன், அடுத்து 49வது ஸ்லோகத்தையும் சேவிக்கிறேன். அந்த தொடர்ச்சி எப்படி வருகிறது என்பதை நீங்களும் பார்த்து கொள்ளலாம். நீங்களும் ரெண்டு ஸ்லோகத்தையுமே சேவிக்க தயாராகுங்கள். 48வது ஸ்லோகம். பிராசாதானாம் புவி நிபததாம் அக்னினா கோரலீலேன ஆராமாந்தே ஜட்டிதி பததாம் விருக்ஷ சாகா கணானாம் ஆராத்கஸ்தத்விஜகுலகதா யாவிராசீத் அவஸ்தா சாமேத்யாபி ஸ்மிருதிமுபகதா சேதச சௌதி கம்பம். இது 48வது ஸ்லோகம். சீதை சொல்றா, சுவாமி உங்களுக்கு தெரியாத அந்த நெருப்பு எப்படி இருந்ததுன்னு. என்னாச்சு தெரியுமா? பிராசாதானாம் புவி நிபததாம் அக்னினா கோர லீலேன. அந்த அக்னி ரொம்ப கோரமா இருந்தது. அந்த கோரமான அக்னியினுடைய கோர தாண்டவத்தாலே பிராசாதானாம் வீடுகள் எல்லாம் புவி நிபத்ததாம் பொத்து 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 பொத்துன்னு எல்லா வீடும் பூமியில விழருது. அது மட்டுமா, ஆறாமாந்தே தோட்டங்கள்ல ஜட்டிதி பததாம் விருட்ச சாக்காகணானாம் மரங்கள் மரக்கிளைகள் எல்லாம் தோட்டத்துல பொத்து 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 பொத்துன்னு விழருது. எல்லாம் நெருப்பினாலே தாக்கப்பட்டு அந்த காட்சியை நினைச்சு பாருங்களேன், வீடு அப்படியே எரிஞ்சு ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடம் அப்படியே சாய்கிறது. இந்த பக்கம் தோட்டத்துல பார்த்தா மரங்கள் மரக்கிளைகள் நெருப்புல எரிஞ்சு ஒடிஞ்சு கருகி அவையெல்லாம் சாய்கின்றன. ஆராத் கஸ்த த்விஜ குல கதா யாவிராசீத் அவஸ்தா. வானத்திலே பறந்து கொண்டிருந்த பறவைகள் எல்லாம் இன்னும் பறந்து பறந்து மேல போயிடுதான். ஏன்னா நெருப்பு வானை நோக்கி வானை முட்டும் அளவு எரிந்து கொண்டிருக்கிறது. பறவைகள்லாம் எவ்வளவு தூரம் மேல பறந்து போக முடியுமோ அவ்வளவு தூரம் போச்சு. சாமேத்யாபி ஸ்மிருதி உபகதா சேதச சௌதி கம்பம்.
இதை இன்னைக்கு நான் நினைச்சு பார்த்தாலும் என் மனசே நடுங்கிறது தெரியுமோ சுவாமி. அது சாதாரண நெருப்பு இல்ல. அப்போ கட்டடங்கள்லாம் பூமியில விழுந்தது, மரக்கிளைகள்லாம் தோட்டத்துல விழுந்தது, பறவைகள்லாம் வானத்தை நோக்கி போச்சு. அப்படிப்பட்ட நெருப்பு. ஆனா அப்படிப்பட்ட நெருப்பாக இருந்தாலும் 49வது ஸ்லோகம் சீதை சொல்றா, சர்வத்ரைவம் சகல பயதே சம்பிரமே ஜாகரூகே சித்திரம் மத்கம் பதமபி மனாக் அக்னினா நாபிபூதம் இத்தம் தேவ்யா பய பிசுனயா சித்திரவத்யா கிராதே ஜாதம் மந்தஸ்மிதம் அவதுமாம் ஆனனே ராமபத்ரா. இப்ப சீதை சொல்றாளாம், சர்வத்திர ஏவம் இப்படி எல்லா இடங்களிலும், சகல பயதே எல்லோரும் அஞ்சிக் கொண்டிருக்க, சம்பிரமே ஜாகரூகே இப்படிப்பட்ட நிலையில் அக்னி எல்லா இடங்களிலும் பரவி இருந்தாலும், சித்திரம் ஆனாலும் ஒரு வியப்பு என்னன்னா, மத்கம் பதமபி நான் இருந்த இடத்திலே மனாக் அக்னினா நாபிபூதம், லேசா ஒரு துளி கூட அக்னிங்கிறது என்ன சுத்தி மட்டும் இல்லை. இந்த காட்சியை நினைச்சு பாருங்க நான் சீத்தை. அப்போ மற்ற இடங்கள் அப்படியே வேற எங்க பார்த்தாலும் அப்படியே கட்டடங்கள்லாம் கீழே விழருது, மரங்கள்லாம் சாயறது, பறவைகள்லாம் அஞ்சு மேல போறது. நான் இருக்கும் இடம் மட்டும் சித்திரம் மத்கம் பதமபி மனாக் அக்னினா நாபிபூத்தம், கொஞ்சம் கூட அக்னியினாலே எரிக்கப்படாமல் நான் இருக்கும் இடம் மட்டும் இருந்தது. இத்தம் தேவ்யா பய பிசுனயா சித்திரவத்தியா கிராதே, இவ்வாறு தேவியான சீதை இனிமையான வார்த்தைகளை கொஞ்சம் பயம் கலந்த நகைச்சுவையோடு சொல்ல. ஏன்னா இது இப்படி நினைச்சு பாருங்களேன், சீத்தை சொல்றா, சுவாமி உங்களுக்கு தெரியாது அது எப்பேற்பட்ட நெருப்பு தெரியுமா, சுத்தி கட்டடமெல்லாம் கீழே விழுந்துன்னு இருக்கு, மரங்கள்லாம் சாஞ்சின்னு இருக்கு, பறவைகள்லாம் மேல ஓடுறது, ஆனா நான் இருக்கும் இடம் மட்டும் நெருப்பு எரிய மாட்டேங்கிறது. இதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா நாம் இருக்கும் இடத்துல நெருப்பு இல்லைங்கிறது அப்புறம், சுத்தி நடக்கிற காட்சியை பார்த்தாலே பயமா இருக்குமே, அது எவ்வளவு பெரிய பயம் தெரியுமோ, அதெல்லாம் நேர்ல பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு சீதை சொல்ல, Rama அதை கேட்டு ஜாத்தம் மந்த ஸ்மிதம் அவத்துமாம் ஆனனே ராமபத்ரா, உன்னுடைய முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியதே, அதைத்தானே வடுவூரிலும் காட்டுகிறாய், இந்த புன்னகை அடியேனை காத்தருளட்டும்னு வில்லூர் சுவாமி பிரார்த்திக்கிறார். அப்போ ரெண்டு ஸ்லோகங்களின் சாரம் என்னன்னா, ஒண்ணு பூமியில் மாளிகைகள் சாய்ந்தன, தோட்டத்தில் மரங்கள் சாய்ந்தன, பறவைகள்லாம் வானத்தை நோக்கி பறந்து போச்சு. இதெல்லாம் நினைச்சாலே மனசு கலங்குறது. ஆனா சுத்தி இத்தனை நடந்துட்டு இருந்தாலும் நான் இருந்த இடம் மட்டும் நெருப்பு இல்லை, இல்லாம இருந்து என்ன பண்றது, சுத்தி நடக்கிறத பார்த்தாலே அவ்வளவு பயமா இருக்கு தெரியுமோ அப்படின்னு சீதை சொல்ல, Rama அதை கேட்டு நீ பூத்த புன்னகை இதோ வடுவூரில் நீ காட்டும் புன்னகை அடியேனை காக்கட்டும்ங்கிறார். இப்ப மூன்று விஷயத்துக்கு வருவோம். இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சீத்தை அப்படியே மாத்திட்டா. அதாவது ஹனுமான் என்ன பண்ணார், ஏன்னா இப்போ இது யார் காரணம்ங்கிற ஆராய்ச்சி அப்புறம், ஆனா எப்படி நாம இருக்கணும்னா நான் எதுக்குமே கிரெடிட் எடுத்துக்க கூடாதான். எல்லாத்துக்குமே வந்து இன்னொருத்தரை நாம புகழ வேண்டுமே ஒழிய எங்கேயுமே ஒரு நல்லது நடக்கிறதுன்னா அதுல ஏன் பங்கு என்னது இருக்குன்னு சுட்டி காட்டக்கூடாதான். அதனாலதான் இப்ப சீத்தை என்ன பண்ணிட்டா, ஹனுமான் என்ன சொன்னார், ஜனகனுடைய வாரிசு, இவள் கற்பின் பெருமை, ராமனையே சிந்தித்திருக்கிறாள், அதனால நெருப்பு ஒண்ணும் பண்ணல. சீத்தை அப்படியே ட்விஸ்ட் பண்ணா, நான் ஹனுமான் இருக்கானே ரொம்ப கெட்டிக்காரன், எவ்வளவு அழகா நெருப்பு வச்சிருக்கான்னா என்னை சுத்தி இருக்கிற எல்லா இடங்களிலும் மாளிகைகள் சாயும், மரங்கள் சாயும், பறவைகள்லாம் பயந்து ஓடும், எல்லா இடத்துலயும் எல்லாம் நடந்தாலும் என் மேல மட்டும் துளி கூட நெருப்பு படாதபடி சூப்பரா நெருப்பு வச்சிருக்கான் ஹனுமான். கிரெடிட் கோஸ் டு ஹனுமான் டா சீதை. இப்ப நாம கேட்போம், இப்ப ஆக்சுவலா யாருக்கு தான்ப்பா கிரெடிட்? இது சீதையின் கற்பால் நெருப்பு சுடலியா, ஹனுமானுடைய அந்த பிரபாவத்தால் சுடலியானா? இதை பத்தியே ஆராய வேண்டாங்கிறது ஆச்சாரியர்கள் திருவுள்ளம். நாம என்ன சொல்லிக்கணும்னா யார் செஞ்சாங்கிறது முக்கியம் இல்லை, நான் இல்லைன்னு சொல்லிடணுமா. இது புரியறதுக்காக ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். சமீபத்துல அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமியினுடைய 76வது திருநக்ஷத்திர வைபவம். அங்க சுவாமியை சேவிக்க எல்லா சிஷ்யர்களும் போயிருந்தோம். அப்ப சுவாமி தீர்த்தம் சாதிக்கிறார். அப்போ அடியனும் நின்றுருந்த, சுவாமியோட இன்னொரு சிஷ்யரும் நின்றுருந்தார். தீர்த்தம் கொடுக்க வந்தார் சுவாமி. ரெண்டு பேர் நிக்கிறோம். உடனே கேட்டார், உங்க ரெண்டு பேர்ல யார் சீனியர்னு சொல்லு, அவளுக்கு முதல்ல தீர்த்தம் கொடுக்குறேன்னார். அடியன் டக்குன்னு அவரை காமிச்சு, அவர் தான் சீனியர், அவருக்கு முதல்ல கொடுத்துருங்கன்னு. உடனே சுவாமி சாதிச்சார், ரெண்டு பேர்ல யார் சீனியர்னு கேட்டா அவர் சீனியர்னு சொல்றவன் தான் உண்மையான வைஷ்ணவன், நான் சீனியர்னு சொல்லிட்டான்னா அவ்வளவுதான், வைஷ்ணவத்துவம் போச்சுன்னார். அப்ப என்ன விஷயம்னா, இதனால நடந்ததா அதனால நடந்ததாங்கிறத விசாரம் பண்ண வேண்டாம். அவரவர் சொல்லிக் கொள்ளும் போது நான் இல்லை, அவர் தான் பெரியவர், அவரால் தான் நடந்தது, அப்படித்தான் சொல்லிக்கொள்ள வேண்டும்ங்கிறது உயர்ந்த பண்பு. அத சாட்சாத் மகாலட்சுமி தாயார், எம்பெருமானோடு திவ்ய மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தாயார் நமக்கு புரியும்படி சொல்றா. அதனால அதெல்லாம் ஹனுமானுடைய பிரபாவம். நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல இருந்த எனக்கு தான் அந்த பயம் தெரியும், ஆனா ஹனுமான் கெட்டிக்காரன், என் மேல மட்டும் படாதபடி அவ்வளவு சூப்பரா அந்த நெருப்பு வச்சுட்டு போயிட்டான்னு சீதை சொல்ல, அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான். இது இந்த புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இது உணர்த்தக்கூடிய ஹனுமானின் பண்பு என்னன்னா, சீதையின் பண்பும் அதான், ஹனுமானின் பண்பும் அதான். எந்த ஒரு நல்லது நடந்தாலும் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னு சொல்றோமே, யாரோ ஒருத்தர் பண்ணதுக்கு நம்ம ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது கிரெடிட்டை எப்போதுமே இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு நான் ஒண்ணும் பண்ணலைன்னு சொல்லணுமே ஒழிய நான் தான் பண்ணேன்னு சொல்லக்கூடாது. அதை சீதையும் பண்ணி காமிச்சா, ஹனுமானும் பண்ணி காமிச்சார். அதனால இதை ஹனுமானுடைய குணமாகவும் நாம ரசிக்கலாம். இனி இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, இந்த புன்னகையே எல்லா ஆபத்திலிருந்தும் காக்குமா. அதான் சுத்தி அவ்வளவு நெருப்பு இருந்தாலும் சீதைக்கு ஒன்னும் ஆகலை இல்லையா? அது போல எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் இந்த புன்னகையே காக்கும். வாருங்கள், 48 49 2 in 1 வரிசையா ரெண்டு ஸ்லோகத்தையும் மீண்டும் சேவிப்போமா? எப்போதும் ராமன் நமக்கு எல்லா ஆபத்திலும் துணை நிற்க வேண்டும், ஹனுமான் காக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு சேவிப்போம். 48 பிராசாதானாம் புவி நிபததாம் அக்னினா கோரலீலேன ஆராமாந்தே ஜட்டிதி பததாம் விருக்ஷ சாகாகணானாம் ஆராத் கஸ்தத்விஜகுலகதா யாவிராசீத் அவஸ்தா சாமேத்யாபி ஸ்மிருதிமுபகதா சேதச சௌதி கம்பம். 49. சர்வத்ரைவம் சகல பயதே சம்பிரமே ஜாகரூகே மிச்சித்ரம் மத்கம் பதமபி மனாக் அக்னினா நாபிபூதம் இத்தம் தேவ்யா பயபிஷுனயா சித்திரவத்யா கிராதே ஜாத்தம் மந்தஸ்மிதம் அவதுமாம். ஆனனே ராமபத்ரான்னு சொல்லுவோம். எந்த ஆபத்தும் வராமல் ராமன் காப்பான். நன்றி, வணக்கம்.